Welcome to Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான லக்ஸரி வில்லா தான் பார்க்குறோம். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ வில்லான்னு வச்சுக்கலாம், ஒரு பங்களா டைப் வீடுன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு அற்புதமான சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை இமிடியட்டாக கால் பண்ணி உடனடியாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஃபுல் செக்யூரிட்டியோட கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி, சிசிடி கேமரா உடன் கூடிய ஒரு அற்புதமான கேட்டட் கம்யூனிட்டிஸ், ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்னு சொல்லலாம். பியூர் தேக் கதவு பாருங்க, டீ கூட்டு பக்காவான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக டிஸ்பிளே தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கி உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு வசனம் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ ரொம்ப நாளாக வந்து நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்காங்க நம்ம கஸ்டமர்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் ஒரு மாடலிங் கிச்சனை. ஸோ நீங்கள் வெறும் பால் பாக்கெட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட போதும். ஸோ இது எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இதில் இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். கிச்சனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேன்ஸு, ஸோ எக்ஸ்ட்ரா ஸ்பேனு, ஸோ அது இல்லாமல் சிமிலி கொடுத்துருக்காங்க. ஸோ கேஸ் ஸ்டவ் வரைக்கும் பாருங்கள், எல்லாமே ஃபிட்டிங்கோட, ஸோ ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ இது வந்து விண்டோ கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பியூர் தேக் கதவு போட்டிருக்காங்க விண்டோ கூட. ஸோ இது வந்து ஒரு ஸ்மால் ரெஸ்ட் ரூமு, ஒரு அற்புதமான ஒரு குவாலிட்டியான இருக்கிற ஒரு ஸ்மால் ரெஸ்ட் ரூமு. நிறைய பேர் வந்து வெஸ்டர்ன் டைப் வச்சுருக்காங்க, காமனாக ஒரு இந்தியன் டைப் வேணுங்கிறவங்களுக்கு இது காமனாக இருக்குது. ஸோ வந்து பெட்ரூமில் பொறுத்த வரைக்கும் அட்டாச் ரெஸ்ட் ரூமுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு property. So fully furniture work, cupboard ஒர்க்குடன் கூடிய பக்காவான ஃபினிஷிங்குடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஸோ ட்ரெஸ்ஸிங் ரூமோடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஒரு பூஜை ரூம், அதாவது ஒரு ஈஸ்ட் பாத், ஒரு பூஜை ரூமுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்சிடி சிசிடி கேமராவில் பதிவாயிட்டு இருக்கிற எல்சிடியோடு இருக்குது. ஸோ யூபிஎஸ் கனெக்ஷனுடன் கூடிய ஒரு அற்புதமான இன்க்ளூடு, இது எல்லாமே இன்க்ளூடாக வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக காசுலாம் கிடையாதுங்க, காஸ்ட் கிடையாது. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. டியூப்ளெக்ஸ் ஹவுஸை உள்படி கொண்ட ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது கூட டீ குட், அதாவது நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கும் வந்து உங்களுக்கு வந்து தேக்கில் வந்து போட்டு வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி சார் அது. ஸோ வந்து லோன் வசதி இதுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. லோன் வசதி பண்ணி கொடுத்துருக்கோம். 70% வரைக்கும் லோன் பண்ணிகிட்ருக்கோம். இது என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லாமல் இருக்கீங்களே, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கே புரியுது. பட் இது வந்து 1.25, அதாவது 1 கோடி 25 லட்சம் ரூபாய்க்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி.
26 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. ஃபைனல் 1 கோடி 25 லட்ச ரூபா. ஸோ வந்து இது ஃபுல்லாகவே வந்து ஹீட்ரு உட்பட உங்களுக்கு எல்லாமே வந்து லக்ஸரியாக இருக்கும். ஜாகுவார் ஃபிட்டிங்குடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. பாருங்கள், என்ஹெச் டச்சில் தெரியுது. என்ஹெச் இந்த வீட்டுக்கு முன்னாடி என்ஹெச்சுங்க. ஸோ வந்து ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு லக்ஸரி ஹவுஸு உங்களுக்கு வேணும்னு உங்களோட ட்ரீம் ஹவுஸு நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக உங்களுடைய கனவு இல்லமாக தான் இருக்கும். உங்களுடைய கனவு ட்ரீம் ஹவுஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லி ஃபர்னிச்சர் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசி ஃபிட்டிங்குடன் கூடிய ஒரு கட்டில், ஏசி, ஸோ வந்து உங்களுக்கு பெட்டுடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஒவ்வொரு ரெஸ்ட் ரூம்லையுமே குளிக்கிற ரூம் ஒன்று, ரெஸ்ட் ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க உள்ள அடிஷ்னலாக. ஸோ உங்களுக்கு வந்து நீங்களே கட்டணும்னு நினச்சா கூட இந்த அளவுக்கு கட்ட முடியாது, அந்த அளவுக்கு லக்ஸரியாக இருக்க ஹவுஸு. ஸோ இதோடைய திசைகள் பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங்கு. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. ஒவ்வொரு ஒர்க்குக்கும் நீங்கள் பில்டிங் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். பிஃபோர் ஒரு அரை மணி நேரம் 1 ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள். இமிடியட்டாக நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்க வந்து இந்த ப்ராப்பர்ட்டி காட்டுறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. பாருங்கள், யாருமே இதை பண்ண மாட்டாங்க. ஸோ வந்து ஓல்டு டைப்பில். ஸோ நீங்கள் வந்து கையிலேயே வந்து சமையலுக்கு தேவையானதெல்லாம் இது பண்ணிக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. இதை மிஸ் பண்ணாமல் 75% 70% லோன் போட்டு கொடுத்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வாங்கி. மேலே பாருங்கள், கூலிங் டைல்ஸ். உங்களுக்கு எவ்வளோ ஹீட் ஆனாலும் கூலிங் டைல்ஸ் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. அது இல்லாமல் பியூர் தேக்கில் செஞ்ச ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி மேலே ஒரு ஊஞ்சல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ஹெச் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமீடியட்டாக salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இது போன்ற ப்ராப்பர்ட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். Thank you.